நிகழ்ச்சி கலைஞர் அவர்களுக்கு சமர்ப்பணம்.
ஹலோ.
என் உயிரின் மேலான அன்பு உடன் பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் நான் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். நீங்கள் அதில் ஏறி பயணம் செய்யலாம். அனைவரும் ஒற்றுமையாக இருங்கள். நான் நீ என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது. நாம் என்று சொல்லி பாருங்கள், உதடுகள் ஒட்டி உறவாடும். ஒற்றுமையே நம் பலம் எனதருமை மக்களே.
வணக்கம் ஐயா, உங்களை பார்ப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். உங்கள் அறிவார்ந்த பேனாவை பற்றி நாங்கள் சில கருத்துக்கள் சொல்கிறோம். தந்தை பெரியாரின் மாணவராக அறிஞர் அண்ணாவின் தம்பியான 14 வயதிலேயே சமூக மேம்பாட்டு பணிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர் கலைஞர். 5 முறை தமிழக முதல்வர். போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோல்வியே காணாத என்று அவருக்கான தனித்துவங்கள் ஒவ்வொன்றும் பிரமிப்பின் பிம்பங்கள். மொழியே ஒரு இனத்திற்கான விழி. அந்த விழியை எழுத்தாணி கொண்டு திறந்து வைத்து விடியல் பரப்பிய சீர்திருத்தவாதிகளை தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர் கலைஞர். 5 முறை தமிழக முதல்வர். தாய் தமிழை தனது பேனாவில் வார்த்து பகுத்தறிவு சிந்தனைகளை பாரெல்லாம் விதித்தவர் கலைஞர் அவர்கள். அவரது கரங்கள் தீட்டிய மந்திரி குமாரி, பரதநாட்ட இளவரசி, பராசக்தி, பணமு, மனோகரா, மலை கள்ள, ராஜா ராணி, ரங்கோன் ராதா, பூம்புகார், தூக்குமேடை, புதுமை பித்தன், புதையல், நீதிக்கு தண்டனை, பாலைவன ரோஜாக்கள், பாச பறவைகள், ஒரே ரத்தம் ஆகியவை காலம் கடந்தும் பகுத்தறிவு அனல் பரப்பிக் கொண்டிருக்கிறது. இப்படி எழுத்தால் எழுச்சூற்றி ஒப்பட்ட தலைவருக்கு பேனா நினைவு சின்னம் அமைக்க அனுமதியை வழங்கியுள்ளது தமிழக அரசு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்றாலே எதிர்பார்ப்பு மட்டுமின்றி எதிர்ப்பும் தொடர்ந்தது. அந்த எதிர்ப்பெல்லாம் உடை தேர்ந்தும் வகையில் கலைஞருக்கு பேனா நினைவு சின்னம் அமைக்க அனுமதியை வழங்கியுள்ளது தமிழக அரசு.
அது மட்டுமா, பொழுதுபோக்கும் திரைகளில் சமூக நீதி பரப்பிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியாளருக்கும் தனது பேனா கொண்டு செய்த சாதனைகளின் பட்டியல் கணக்கில் அடங்காது. வள்ளுவர் கோட்டத்தை உருவாக்கியது கலைஞரின் பேனா. டைட்டன் பார்க்கை வடிவமைத்தது கலைஞரின் பேனா. பூம்புகாரை உருவாக்க திட்டமிட்டிருந்தது கலைஞரின் பேனா. குடிசைகளை அடுக்குமாடி குடியிருப்புகளாக உயர்த்தியது கலைஞரின் பேனா. லட்சக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கியது கலைஞரின் பேனா. டைட்டன் பார்க்கை வடிவமைத்தது கலைஞரின் பேனா. மொத்தத்தில் தமிழ் சமுதாயத்தின் தலையெழுத்தையே மாற்றியமைத்தது கலைஞரின் பேனா. கலைஞரின் பேனா குனிந்த போதெல்லாம் தலை நிமிர்ந்தது தமிழகம் என்பது ஒரு சொல்லாடல் மட்டுமல்ல, பெரும் செயலுக்கான ஆக்கம் என்பதே உண்மை. இந்த வகையில் 6 தொகுதிகள் கொண்ட 4162 பக்கங்களில் வாழ்க்கை வரலாறு, 75 திரைப்படங்களுக்கு கதை வசனம், அறிவார்ந்த அரசியல், சிந்திக்க வைக்கும் நாவல்கள், சிறுகதைகள், இலக்கிய சித்திரங்கள் என்று எழுதி குவித்தது கலைஞரின் பேனா. அந்த பேனா கடற்கரை அலைகளுக்கு நடுவே சிலையாக நின்று ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களின் எழுத்துண்டு. அந்த எழுத்தானது தொடர்ந்தும் சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் உரமூட்டும், சாதி மத பாகுபாடுகளுக்கும் நெருப்பூட்டும் என்பது தமிழர்களின் நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.
நன்றி.